அல்லாஹ் ரொம்ப நெருக்கமா வச்சிருக்கணும். அல்லாஹ்வுடைய அந்த பலம், அல்லாஹ்வுடைய அந்த பாதுகாப்பு, அல்லாஹ்வுடைய அந்த சக்தி அசைக்க முடியாத ஒண்ணு. இந்த உணர்ந்துட்டோம்னு சொன்னா, அது மேல நம்ம அதை சார்ந்து இருந்துட்டோம்னு சொன்னா, அது மேல நம்பிக்கை வச்சிட்டோம்னு சொன்னா அவ்வளவுதான். மூசாவுக்கு ஒரு கைத்தடி தான், யூனுசுக்கு ஒரு பிரார்த்தனை தான், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு மழை தான். சரியா? இந்த ஈசாவுக்கு அந்த சோதனையிலிருந்து அவங்க தங்களை பாதுகாக்க நினைச்ச பிரார்த்தனை தான். ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு நிலைமையும் நம்முடைய வாழ்க்கை, ரசூலுல்லாஹ்வுடைய சீரால அல்லாஹ் அவர்களை பாதுகாத்த நிகழ்வுகள் அல்லாஹ் அவர்களை அழைத்த காரணத்தால் தான். புரியுதா? அல்லாஹ் ஹஃபீத், அல்லாஹ் பாதுகாப்பவர், அல்லாஹ் கரீப், அல்லாஹ் நம்மளோட நெருக்கமா இருக்கிறவர், அல்லாஹ் முஜீப், நம்ம பாதுகாப்புல இருக்கக்கூடியவர்கள் அழைத்தால் அல்லாஹ் பதில் அளிக்கக்கூடியவன், அல்லாஹ் பாதுகாக்கக்கூடியவன். அல்லாஹ்வுடைய நேசர்களா மாறுறதுக்குரிய வழிபாடுகள், வழிமுறைகளையும் செயல்பாடுகளையும் வணக்க வழிபாட்டின் மூலமா செஞ்சு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை பெற்றுட்டோம்னா அதுக்கு பிறகு இந்த உலகத்துல பெறதுக்கு எதுவும் இல்லை. அல்லாஹ் பார்த்துப்பான் மீதி விஷயங்களை. சரியா? ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாதுகாப்பையும் நம்முடைய அரவணைப்பையும் நம்முடைய எல்லா சோதனைகளையும் சிரமங்களையும் அல்லாஹ் நமக்கு தரணும். அறிவுரை எனக்கும் உங்களுக்கும் அறிவுரையாக்கிக் கொள்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். ரெண்டு விஷயம் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு விஷயத்தினால் சொல்றேன். ரெண்டு விஷயம் உங்க வாழ்க்கையில இருந்துச்சுன்னா அல்லாஹ் உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருப்பான். முக்கியமான அறிவுரையை எடுத்துக்கோங்க இதை. இந்த ஒட்டுமொத்த இந்த அமர்வுகளையும் எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான அறிவுரையில இது ஒண்ணு. ரெண்டு விஷயம் உங்க வாழ்க்கையில இருந்துச்சுன்னா அல்லாஹ் வந்து உங்களை எல்லா இடத்துலையும் பாதுகாப்பான். ஒண்ணு, குர்ஆனை காலையிலையும் மாலையிலையும் ஓதுங்க. ஒரு பக்கமாவது, ஒரு அஞ்சாயத்தாவது குர்ஆனை திறந்து, மொழியாக்கம் தெரியலனாலும் கூட பிரச்சனை இல்லை, குர்ஆனை திறந்து காலையில ஒரு 2 நிமிஷம் ஒதுக்கி ஒரு அஞ்சாயத்தை ஓதுங்க. உங்களுக்கு அவ்வளவு வேலை இருந்துச்சுன்னா அதுக்கு மேல ஓத முடியாத அளவுக்கு. அது இரவு தூங்கும் போதோ மாலையிலேயோ அஞ்சாயத்து குர்ஆனை ஓதுங்க. அஞ்சாயத்துங்கிறது அஞ்சாயத்தை தான் ஓதணும்னு நான் சொல்லல, அவ்வளவு அதை விட உங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல சொல்றேன். குறைஞ்சபட்சம் உங்களுக்கு தாய் தந்தை உயிரோடு இருந்தா ஒவ்வொரு நாளும் அவங்கள்ட்ட பேசுங்க கண்ணியமான முறையில, கண்ணியமான முறையில. இந்த ரெண்டை நீங்க செஞ்சீங்கன்னா அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருந்து நீங்க விலகவே மாட்டீங்க.